அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு இயற்கை விவசாயியோட வாழைத்தோப்பை வந்து பார்க்க போயிருந்தோம். அங்கே அதிகமான நோய் தாக்குதல் வந்து தாக்கி இருந்துச்சு. என்ன நோய் தாக்கி இருந்துச்சு அப்படின்னா, இலைப்புள்ளி நோயின்னு சொல்லக்கூடிய சிக்காடோக்கா இலைப்புள்ளி நோய் தான் அதிகமாகவே தாக்கி இருந்துச்சு. இது ஒரு வகையான பூஞ்சான நோய் தான் வந்து பூஞ்சை தான் அதிகமான நோயை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதோட அறிகுறி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, சின்னதாக ஒரு மாதிரி இர்ரெகுலர் ஷேப்பில் வந்துட்டு ஒரு டாட் மாதிரி வந்து போக போக வந்துட்டு அதிகமாக பரவிக்கிட்டே போயிட்டு அந்த லீஃபவே காலியாக்கி விட்டுரும். அந்த மரத்தவே வந்துட்டு அழிச்சிரும். இது வளரக்கூடிய சாதகமான சூழ்நிலைன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஈரப்பதமாக இருக்கிறதோ இல்லை வெப்பமான சூழல் இருந்தாலோ வந்துட்டு அதிகமாக வரும். அப்புறம் தொடர்ச்சியாக நம்ம வாழை சாகுபடியாக மட்டுமே மோனோக்ராப்பிங், அதாவது மோனோக்ராப்பிங் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தாலும் அதிகமாக வரும். அப்படி இல்லையா நம்ம வந்துட்டு காத்தோட்டம் அதிகமாக நம்ம கொடுக்கல, ரொம்ப நெருக நட்டிருக்கோம்னாலும் இந்த மாதிரி தாக்குதல்கள் வந்து அதிகமாக வரும். அது போக ஏற்கனவே பாதிப்படைஞ்சிருக்க அந்த வாழை மரங்களை வந்து சருகுகளை வந்து நம்ம ஃபீல்டில், அதாவது நிலத்தில் அப்படியே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னாலும் அதிகமான தாக்குதலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விடும். இது பரவுறது மூலமாக என்ன ஆகும்னா அந்த வாழை மரமே அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சில மரங்களில் வந்துட்டு பழத்தோட சாகுபடி வந்துட்டு மட்டும் குறையும், சிலது வந்துட்டு மொத்தமாகவே அழிஞ்சு போயிடும். டோட்டலாக வந்துட்டு விவசாயிங்களுக்கு வந்துட்டு ஒரு மகசூலே இல்லாமல் இழப்பீடை மட்டுமே சந்திக்கிறது மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து இது ஏற்படுத்தி விட்டுரும். இந்த பூஞ்சையை வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த பூஞ்சையோட நேம் என்ன அப்படின்னா மைக்கோஸ்பெரெல்லா மியூசிகோலான்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் தான் இதுக்கான முக்கிய காரணமாகவே இருக்குது. ஸோ இதை அழிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்த ஒரு பூஞ்சான கொல்லியை வந்து நம்ம கொடுத்தே தீரணும். அதுக்கு நம்மளோட ஃபார்மருக்கு வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா 3 வகையான நுண்ணுயிர் அடங்கிய ஃபிடிலிட்டியை வந்துட்டு நம்ம தீர்வாக வந்து ஃபார்மருக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா 2 நாள் இரவு நைட்டு ஃபுல்லாக அந்த மருந்தை நம்ம ஊற வச்சுருந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு பாக்கெட்டு அரை கிலோ மருந்தை வந்து தண்ணியில் வந்து தேவையான அளவு ஊற வச்சிருந்து, தேவையான தண்ணியில் வந்து நம்ம ஊற வச்சுருந்து மூணாவது நாள் வந்துட்டு அதோட வேர்க்கால்களில் கொடுத்து விடும் போதில் சாறு உறிஞ்சுற வேர் வந்துட்டு வாழை மரத்துலேருந்து எடுத்துக்கும். எடுத்துக்கும் போது நமக்கு நல்லாவே வந்துட்டு தீர்வு கிடைக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படி 3 தடவை நம்ம கொடுக்கறது மூலம் அந்த நோயும் கட்டுப்பாட்டுக்கு வரும். அடுத்து அந்த நோயை ஏற்படுத்தாத மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த பூஞ்சைகள் கீழே வந்துட்டு பாதுகாப்புப்படுத்தி பார்த்துக்குறோம். உங்களோட வாழை மரத்துக்கும் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய எங்கள் நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலும் விவசாய ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களோட குழுவோட ஸ்கேனர் வந்து வச்சுருக்கோம். அதை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நீங்கள் குரூப்பில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. மேலும் விவரத்தை வந்து அது மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.